Hi friends, I am Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நீங்க பார்க்க முடியும். அந்த வீடியோல இருக்கக்கூடிய கதைகள் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்களை இந்த உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய அவள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்க போறோம். சரோஜா ராமமூர்த்தி அம்மா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு மூத்த எழுத்தாளர். நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின கதைகள்ல அதிகமாக பெண்களை வந்து உயர்த்தி அவங்களுடைய குணாதிசயங்களை வந்து அற்புதமாக வெளிப்படுத்துவாங்க ஒவ்வொரு கதையிலும். இந்த கதையிலும் அது மாதிரிதான் அவள் அப்படிங்கிற சிறுகதை. கேட்கலாமா? கதை வாசித்தது உங்க ராஜசேகர். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிட்டத்தட்ட எழுபத்தோரு ஆண்டுகள் இருந்து மறைஞ்சிருக்காங்க. நிறைய இலக்கிய விஷயங்கள்ல நிறைய பணியாற்றியிருக்காங்க. அவங்களுடைய கதைகள் எல்லாமே, நூல்கள் எல்லாமே தமிழக அரசுனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கதை தான் இது. அதனால கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே இது வருது. அவள் சிறுகதை. சாயங்கால வேளைகளில் தினம் தவறாமல் நல்ல ஜலம் எடுப்பதற்காக இடுப்பில் குடத்துடன் அந்த பெண் எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கிணற்றுக்கு வருவாள். ஊரில் பல சௌகரியங்கள் இருந்தும் ஜல சௌகரியம் குறைவாகவே இருந்தது. பெரும்பாலான கிணறுகளில் ஜலம் நன்றாகவே இருக்காது. எல்லோரும் அந்த கிணற்றுக்குத்தான் குடி தண்ணீருக்காக போயாக வேண்டும். அவள் ஊருக்கு புதிதாக இருந்தாள். ஆனால் நெடுநாள் பழகி நடுவில் பிரிந்து போய்விட்ட உறவினர் யாருடைய முகத்தையோ அது எனக்கு நினைவூட்டியது. அவளோடு நான் பேசாவிட்டாலும் ஏதோ ஒருவித அன்பு அவளிடம் எனக்கு ஏற்பட்டிருந்தது. கல் கல் என்று அவள் கால்களில் சதங்கை கட்டிய கொலுசுகள் ஒலுக்கி வருவதை பார்ப்பதற்காக தினம் தெருவில் போய் நிற்பேன். இந்த காலத்து பெண்களில் அநேகர் கொலுசுகள் அணிவதில்லை. அது நாகரிகமில்லை. இந்த இடத்துல கொஞ்சம் சாரி ஃபார் the disturbance. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த கதை எழுதியிருக்காங்க. அப்பவே வந்து பெண்கள் அணி அணிய அணியக்கூடிய கொலுசுகளுக்கான நாகரிகம் போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய பெண்கள் கொலுசுகள் அணிவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பின்னாடி காலங்கள் மாறி அதுக்கப்புறம் நிறைய பெண்கள், குழந்தைகள், இப்ப எல்லாம் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தையா இருந்தா கூட குழந்தையா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கொலுசுகள் அணிவிக்கக்கூடிய பழக்கம் வந்திருக்கு. ஆனா ஒரு தீர்க்க தரிசினி தான் சொல்லணும். ஏன்னா பின்னாடி பல வருஷங்கள் பெண்கள் வந்து கொலுசு அணியாம இருந்திருக்காங்க, அணியவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இருந்தாலும் எனக்கு என்னவோ அவை அழகாகத்தான் இருந்தன.
கொடி போன்ற தேகமும் அழகிய உருண்டை முகமும் அதில் குவிந்து மருட்சியை காட்டும் நீண்ட விழிகளும் அமர்ந்த நடையும் எல்லாமாக சேர்ந்து அவள் அழகியாக இருந்தாள். இயற்கை அவளுக்கு வைத்திருந்த ஒரே குறை தலையில் கூந்தலை குறைவாக அளித்திருந்ததுதான். ஆனால் அதையும் அவள் சாதுரியமாக வளைத்து கட்டி அழகுபடுத்தியிருந்தாள். கிணற்றங்கரையிலும் ஆற்றங்கரையிலும் தான் கிராமாந்திர பெண்கள் கூடுவது வழக்கம். வீட்டு வேலைகள், கணவன் மனைவி சண்டை, மாமியார் படுத்துவது, ஊரை பற்றி அக்கப்போர் எல்லாவற்றையும் கொட்டி அளப்பார்கள். அவ்விதமே கோடி வீட்டு ராதை என்னிடம் கேட்டாள், ஏன் மாமி, அந்த பெண் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று. தெரியாதேம்மா, யாராவது ஊருக்கு புதிதாக குடி வந்திருப்பார்கள் என்றேன். ஆமாம், குடிதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் வீட்டில் அவளை தவிர வேறு யாரையும் காணோமே என்றாள். நீ கவனித்திருக்க மாட்டாயம்மா, காலையில் வீட்டுக்காரர் ஆபீஸுக்கு போய்விட்டிருப்பார். சிறுசுகள் போலிருக்கிறது, புதிதாக கல்யாணமாகி தனி குடித்தனம் ஆரம்பித்திருக்கலாம் என்றேன். அது என்னவோ மாமி, வீட்டில் அவளோடு யாருமே இல்லை என்றுதான் பின்கட்டில் அவள் வீட்டில் இருக்கும் மாமி சொன்னாள். காலையில் சமைத்து சாப்பிட்டு விட்டு டிரஸ் செய்து கொண்டு எங்கோ போகிறாள். சாயந்திரம் வருகிறாள். மறுபடி மாலை ஏழு மணிக்கு டிரஸ் செய்து கொண்டு எங்கோ போகிறாள். இரவு நேரம் கழித்து வருகிறாள். நாள் தவறாமல் யார் யாரோ வந்து பேசிவிட்டு போகிறார்கள். சிறு பெண், இப்படியெல்லாம் இருக்கலாமா என்றாள் ராதை. எனக்கு கொஞ்சம் யோசனையாகத்தான் இருந்தது. அதற்கேற்றாற்போல் என் கணவரும் முதல் நாள் தான் என்னை கேட்டார். ஊருக்கு யார் யாரோ புதிதாக வந்திருக்கிறார்கள், ரொம்ப ரொம்ப நாகரிகமானவர்கள், அழகானவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்களே, நீ பார்த்தாயா? நான் பார்த்தேனோ இல்லையோ, நீங்கள் கவனித்தீர்கள் இல்லையா என்று சற்று கடுமையாகவே கேட்டேன் அவரை. பிறகு எனக்கே நான் கேட்டது தவறு என்று தோன்றியது. நாம் தினம் தவறாமல் அவள் ஜலம் எடுக்க வரும்போது ஓடி போய் தெருவில் நின்று பார்க்கிறோமே, அதை போல் அவரும் ரயிலில் பார்த்திருப்பார். அவள்தான் வேலை தவறாமல் ஊர் சுற்றுகிறாளே என்று நினைத்து கொண்டேன். பாவம், தாயார் தகப்பனார் யாருமில்லை போல் இருக்கிறது. எங்கோ வாத்தியார் வேலையோ நர்ஸ் வேலையோ ஏதாவது இருக்கும். ஆனால் யார் யாரோ வந்து எதற்காக இவளை பார்க்கிறார்கள்? ராதையுடன் கிணற்றங்கரையில் பேசிவிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் என் கணவர் வாயிற்படியில் நின்றிருந்தார். உன்னை போல பெண்தானே அவளும், அவளையே பார்த்து கொண்டு வாயை பிளந்து கொண்டு நிற்கிறாயே என்றார் அவர். இருங்கள் இருங்கள், அவள் போட்டுக்கொண்டிருந்த ரவிக்கை ரொம்ப நன்றாக இருந்தது, பார்த்து கொண்டிருந்தேன். நீங்கள் மட்டும் பார்ப்பது நன்றாக இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தேன். ஒரு புது விஷயம் சொல்லப் போகிறேன் உனக்கு. அவள் சினிமாவில் நடிப்பவளாம், புருஷனை தள்ளி வைத்து விட்டு வந்து விட்டாளாம் என்றார் அவர். கிணற்றங்கரை வம்பை விட ஆபீஸ் வம்பு அபாரமாக இருக்கிறதே என்றேன் நான்.
அஞ்சுகம், அதுதான் அவள் பெயர். நாள் தவறாமல் ஜலம் எடுத்துக்கொண்டு போவாள். அவளுடன் பேச வேண்டுமென்று எனக்கு ஆசையாக இருந்தது. ஏனெனில் அவளுடன் கிணற்றங்கரையில் கூடும் பெண்கள் யாருமே பேசவில்லை. அவள் வந்தவுடன் எல்லோரும் ஏதோ அசுத்தத்தை கண்ட மாதிரி விலகி போய் நிற்பார்கள். ஒருத்தி முகத்தை ஒருத்தி பார்த்து கொள்வாள். புன்சிரிப்பு சிரித்துக் கொள்வார்கள். அவள் அங்கிருந்து போகிற வரைக்கும் நயன பாஷையிலேயே பேசிக் கொள்வார்கள். அவள் போனவுடன், பார்த்தாயா அவளும் அவள் புடவையும் என்று ஒருத்தி ஆரம்பிப்பாள். இந்த பஞ்சகாலத்தில் எங்கள் வீட்டுக்காரருக்கும் தான் சம்பளம் இருநூறு வருகிறது. பளிச்சென்று ஒரு சில்க் புடவை வாங்கிக் கொள்ள முடிகிறதா? பத்து தேதிக்குள் பணப்பை காலியாகி விடுகிறதே. இவளுக்கு மட்டும் வேலைக்கு ஒரு புடவை, வேலைக்கு ஒரு அலங்காரம் என்று செய்து கொள்ள பணம் ஏது என்று அம்புஜம் ராதையை கேட்பாள். போடி, மானங்கெட்ட பிழைப்பு பிழைக்கிறவளுக்கு இதெல்லாம் கிடைக்காமல் என்ன என்ன வேண்டியிருக்கோ? ராதை தலை பின்னிக்கொண்டு நான் பார்த்ததில்லை. பகவான் நல்ல சௌந்தரியத்தை அவளுக்கு கொடுத்திருந்தும் அவளுக்கு அதை கவனிக்கவே அவகாசம் இல்லை. வீட்டில் இரண்டு குழந்தைகள் மற்றும் கணவன், வேறு யாரும் இல்லை. இருந்த போதிலும் அவளுக்கு அலங்காரம் செய்து கொள்ளக்கூட அவகாசம் இல்லை என்று என்னிடம் சொல்லிக் கொள்வாள். வீட்டுக்காரர் ஆசையுடன் வாங்கி வந்த பூவை பாத்திரத்துக்குள் போட்டு மூடி வாடி வதங்க வைக்கும் சுபாவம் உடையவள். ஐயோ, நேற்று ராத்திரி அவர் பூ வாங்கி வந்தார், காலையில் வைத்துக் கொள்ளலாம் என்று வைத்திருந்தேன், வேலை தொந்தரவில் மறந்தே விட்டது என்று சொல்லி பூவை எடுத்து என் எதிரிலேயே தூர எறிவாள். கணவனின் அன்பை அறிந்து நடந்து கொள்ள பாவம் அவளுக்கு தெரியாது. அஞ்சுகத்தின் அலங்காரத்தை அவள் வெறுத்ததில் ஆச்சரியமில்லை. அஞ்சுகம் வழக்கம் போல் ஜலமெடுக்க வந்தாள். அன்று கிணற்றங்கரையில் பெண்கள் கூட்டம் அதிகமில்லை. அஞ்சுகம் ஜலத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். தயங்கி தயங்கி நான் நிற்பதை கவனித்துக் கொண்டு போக ஆரம்பித்தாள். வாயேன் அம்மா என்று நானும் தயங்கிக் கொண்டே கூப்பிட்டேன். அவளும் நானுமாக சென்று உள்ளே ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டோம். இந்த ஊருக்கு வந்த நாளாய் என்னுடன் யாருமே பேசவில்லை அம்மா என்றாள் என்னிடம். அவள் குரலில் வருத்தம் தொனித்தது. அப்படியா? பேசாமல் என்ன, பேசுவார்கள், எல்லாம் நாளடைவில் சகஜமாக பழகுவார்கள் என்று அவள் மனம் ஆறுதலடையும் வண்ணம் சொல்லி வைத்தேன். ராதையும் அம்புஜமும் அவளை பற்றி அடுக்கும் சொற்களை பாவம் அவளிடம் வர்ணிப்பானேன்? இவ்வளவு வெறுப்பு ஏற்படும்படி அஞ்சுகத்திடம் என்னதான் கெட்ட குணம் இருக்கப் போகிறது? அவள் வரலாற்றையும் தான் கேட்டு வைப்போமே என்றும் தோன்றியது. இருந்தாலும் என்ன நினைத்துக் கொள்வாளோ என்று பேசாமல் இருந்துவிட்டேன். நான் போய் வருகிறேன் அம்மா, பொழுது போகாவிட்டால் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். நீங்களும் எல்லோரையும் போல என்னை ஒதுக்கி வைத்து விடாதீர்கள் என்று கூறிவிட்டு அவள் புறப்பட்டு சென்றாள். அஞ்சுகம் எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டு போனது ஊரில் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. உனக்கு என்னடி அம்மா குறைவு, நல்ல ஆளாக பார்த்துத்தான் சிநேகம் பிடித்திருக்கிறார் என்று அம்புஜம் பரிகாசம் செய்தாள். இனிமேல் உன் பெண்ணுக்கு அவளை கொண்டே நாட்டியம் சொல்லிக் கொடுப்பாய் என்றும் கூறினாள். அப்படித்தான் இருக்கட்டுமே என்று நானும் விட்டு கொடுக்காமல் அவளிடம் கூறினேன்.
அஞ்சுகம் அநேகமாக ஒவ்வொரு மாலையும் வருவாள். சிறிது நேரம் என்னிடம் பேசிக் கொண்டிருந்து விட்டு போவாள். அவள் வாங்கி கொண்ட புடவைகள், நகைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து என்னிடம் காண்பிப்பாள். பெண் கிரிஜாவுக்கு ரிப்பன்கள் வாங்கி வருவாள். இதையெல்லாம் அவளுக்கு எப்படி கிடைக்கின்றன? யார் வாங்கி கொடுக்கிறார்கள்? ஒரு தினமாவது அவள் ஏன் தன் கணவனை பற்றியோ கூட பிறந்தவர்களை பற்றியோ நம்மிடம் பேசவில்லை என்றெல்லாம் சந்தேகங்கள் என் மனதில் எழுவதுண்டு. ஆனால் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறாள் என்று மட்டும் எனக்கு தெரிந்தது. மற்ற விஷயங்களை நாம் கிளறி கேட்பானேன் என்று பேசாமல் இருந்துவிட்டேன். வழக்கம் போல் அவள் அன்று வந்ததும் என்னுடன் கலகலவென்று பேசவில்லை. என்ன அஞ்சுகம், பேசாமல் யோசனை செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன் நான். அவள் மளமளவென்று கண்ணீர் பெருக்கினாள். எனக்கும் வருத்தமாக இருந்தது. அவளாகவே சிறிது நேரம் கழித்து, இந்த ஊர் எனக்கு பிடிக்கவில்லை என்றாள். ஏன் என்றேன் நான். என்னை கண்டால் உங்கள் ஊர்க்காரர்களுக்கு இளப்பமாக இருக்கிறது என்றாள். என்ன நடந்தது சொல்லேன் என்று அவளை வற்புறுத்தி கேட்டேன். அவள் கண்களில் இருந்து நீர் பெருகியதே ஒழிய பதில் ஒன்றும் வரவில்லை. என் மனம் அவளுக்காக வருந்தியது. சமூகம் முன்னேற வேண்டும் என்றுதான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். இளம் பெண் ஒருத்தி துணை இல்லாமல் அவள் பிழைப்புக்கு ஏதோ தொழில் செய்து கொண்டிருந்தால் அதை ஏன் தவறுதலாக நாம் நினைக்க வேண்டும்? அவள் நடிகையாகத்தான் இருக்கட்டுமே, அவளுக்கும் விருப்பு வெறுப்பு உண்டல்லவா? அவள் மட்டும் சமூகத்தில் மானமாக வாழ உரிமை இல்லையா என்று நான் எண்ணமிட்டேன். நானும் அஞ்சுகமும் ஒருவரோடொருவர் பேசாமல் வெகுநேரம் உட்கார்ந்திருந்தோம். அவள் என்னிடம் தன் குறையை சொல்லி அழுத பிறகு ஒரு வாரம் வரைக்கும் அவளை நான் பார்க்கவில்லை. திடீரென்று ஒரு தினம் மாலை பெட்டி படுக்கையுடன் என் வீட்டுக்குள் நுழைந்தாள். என்ன அஞ்சுகம், இந்த பக்கமே காணோமே என்றேன். வராமல் என்ன அம்மா, வேறு ஊரில் இடம் பார்த்தேன். இனிமேல் இந்த ஊரில் நான் இருக்கக்கூடாதம்மா. உங்கள் ஊர்க்காரர்கள் என்னை அடித்து துரத்தினாலும் பரவாயில்லை. ஆனால் அவள் மறுபடியும் தேம்பி தேம்பி அழுதாள். போகிறது, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அடிக்கடி வந்துவிட்டு போ என்றேன். அதற்கு பிறகு வாரம் ஒரு முறை இருட்டிய பிறகு வருவாள். எங்கள் ஊரை வெளிச்சத்தில் பார்ப்பதற்கே அவள் பயந்ததாக தோன்றியது. கொஞ்ச காலம் அந்த ஊரில் அவள் வாழ்க்கை நிம்மதியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அவள் வந்து போகும் பொழுதெல்லாம் சந்தோஷமாகத்தான் இருந்தாள். எங்கள் வீட்டுக்கு அவள் வருவதை பற்றி ஊரில் பலவிதமாக விவாதம் நடந்தது. பிறகு அதுவும் ஓய்ந்து விட்டது. ஒரே விஷயத்தை பற்றி பேசி பேசி எல்லோரும் களைத்து விட்டார்கள். பழையபடி ஒரு தினம் அவள் முகத்தில் வருத்தம் தோன்றியது. என் நிழல் என்னை விடமாட்டேன் என்கிறதே அம்மா, அங்கேயும் என்னை விரட்டி அடிக்கிறார்களே என்றாள் என்னிடம். எனக்கு தூக்கி வாரி போட்டது. நல்ல உலகம் அம்மா இது என்று நினைத்து கொண்டேன் நான்.
அஞ்சுகத்தை அதற்கு பிறகு நான் ஆறு ஏழு மாதங்கள் வரை பார்க்கவில்லை. அநேகமாக அவளை நான் மறந்து கூட போய்விட்டேன். கிரிஜா மட்டும் அடிக்கடி, ஏனம்மா அந்த மாமி வருவதில்லை இப்போ என்று கேட்பாள். அஞ்சுகத்தை பார்த்து ஏழு எட்டு மாதங்கள் கழித்து ஒரு தினம் குழந்தைக்கு துணி வாங்க சென்னைக்கு புறப்பட்டேன். அடக்கமே உருவாக அஞ்சுகம் பெண்கள் வண்டியில் மூலையில் உட்கார்ந்திருந்தாள். என்னடிமா சௌக்கியமாக இருக்கிறாயா என்று கேட்டேன். இருக்கிறேனம்மா என்றாள் அவள். அவளுடைய ஆடை அலங்காரமெல்லாம் எங்கோ போய்விட்டது. சாதாரண மில் புடவை ஒன்றை கட்டியிருந்தாள். என்ன இது அஞ்சுகம், இப்படி மாறிவிட்டாய் என்றேன். அவள் லேசாக சிரித்துவிட்டு, இப்படி இருந்தால்தான் நான் மானமாக சமூகத்தில் வாழ முடியும் அம்மா. என் வயிற்று பிழைப்புக்காக நான் சினிமாவில் நடித்தால் அதற்காக என்னை படாத பாடெல்லாம் படுத்தி வைக்கிறார்களே. நல்ல புடவையும் நகையும் போட்டுக்கொண்டால் அவர்களுக்கு கண் பொறுக்கவில்லையே. இப்போது நான் இருக்கும் ஊரில் என்னை அங்கே தாழ்வுபடுத்தவும் இல்லை. எதற்கு இந்த வீண் அலங்காரம் எல்லாம் என்றாள் அஞ்சுகம். அதுதான் சரி அஞ்சுகம். அஞ்சுகம், துணை இல்லாத ஸ்திரீக்கு வீண் பகட்டெல்லாம் எதற்கு என்றேன் நான். அதற்குள் அவள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துவிடவே ஒரு புன் சிரிப்புடன் நான் சொல்வதை ஆமோதித்தபடி கீழே இறங்கிச் சென்றாள் அவள். அவள் சிறுகதை முற்றும். நன்றி.